தைப்பூசம் ஸ்பெஷல் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து தேதி தைப்பூசத்தையொட்டி அன்று காலை ஆறு மணி, பத்து மணி, பகல் ஒன்று மணி, இரவு ஏழு மணி, பத்து மணி, மறுநாள் காலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஆகிய நேரங்களில் ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பெற்ற தாய்தனை மகமறந் தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமை பதுமறந்தாலும் நற்ற வந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சி வாயத்தை நான் மறவேனே. Vallalar vallalar Vadalur Ramalinga சுவாமிகள் ஜோதியில் இரண்டர கலந்தது ஒரு தைப்பூச நன்னாளில்தான். அதனால்தான் வடலூரில் அமைந்துள்ள தலத்தில் வருடந்தோறும் தைப்பூசத் திருநாளின் போது சிறப்பு பூஜைகளும் ஜோதி தரிசன வழிபாடும் விமரிசையாக நடைபெறுகிறது. தீபத்தையே தெய்வமாக பார்க்கிறது சாஸ்திரம். தீப வழிபாடு என்பது நம் பூஜைகளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகச் சொல்லப்படுகிறது. தீபத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கிறான் என்றும் இறைசக்தி வியாபித்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அத்தனை பெருமையும் கீர்த்தியும் பெற்ற தீபத்துடன் ஜோதியுடன் ஐக்கியமானவர் ராமலிங்க அடிகளார். வடலூர் பெருமான் என்றும் வடலூர் ராமலிங்க அடிகளார் என்றும் வள்ளல் பெருமான் என்றும் போற்றப்படுகிறார் ராமலிங்க சுவாமிகள். இந்த அகண்ட உலகில் மிகப்பெரிய நோயாக, தீரா பிரச்சினையாக, பிணியாக இருப்பதே பசி. எல்லோர்க்கும் உணவு, எல்லா உயிரினங்களும் பசியாற வேண்டும் என்பதையே லட்சியமாக, குறிக்கோளாக, பிரார்த்தனையாக கொண்டவர் வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார். வள்ளல் ராமலிங்க அடிகளார் அருளிய ஜீவகாருண்யம் மிகப்பெரிய தாக்கத்தை மக்களிடத்தில் ஏற்படுத்தியது. இவரின் சமரச சன்மார்க்க நெறிமுறைகளும் அஹிம்சையும் மிகப்பெரிய ஆன்மீக சிந்தனையை நமக்குள் ஏற்படுத்தின. வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வாடினேன் என அருளிய வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகளார் அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை என்று அருளையும் ஜோதியையும் கருணையையும் நமக்கு போதித்தார். தான் ஏற்றிய ஜோதியிலேயே இறை சொரூபமாக திகழும் ஒளியிலேயே ஐக்கியமானார் ராமலிங்க சுவாமிகள் என்கிறது vallalar பெருமானின் சரிதம். vallalar பெருமானை மனதார வழிபடுவோம். தீபத்தில் இரண்டர கலந்த ஒப்பற்ற அருளாளரை போற்றி பிரார்த்திப்போம். வழிபடுவோம். பசிப்பிணி போக்கி அருளுவார். வறுமை நிலையில் இருந்து நம்மை மீளச் செய்வார். நோயற்ற வாழ்வை தந்து மலரச் செய்வார் ராமலிங்க சுவாமிகள். தைப்பூசத் திருநாளில் ஜோதியில் அருட்ஜோதி என கலந்த மகானை போற்றுவோம். வணங்குவோம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம்பொன்று பேசுவார். உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும் உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேளே. தன்முகத்துய மணி உன் முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. தருமம் செய்வார் மிக்குள்ள சென்னையிலுள்ள கந்த கோட்டத்துள் வளரும் திருக்கோயிலில் எழுந்தருளும் கந்த வேளே தண்ணிய முகத்தை யுடைய தூய மணிகளுட் சிறந்த சைவமணியாகிய ஆறுமுகங்களை யுடைய தெய்வமணியே. ஒரு நெறிப்பட்ட மனத்துடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகளை நினைக்கின்ற உத்தமர்களின் உறவே எனக்கு வேண்டும். உள்ளத்தே லொன்றும் புறத்தே லொன்றுமாகப் பேசும் வஞ்சகர் உறவு என்னை எடையாவாறு காக்க வேண்டும். பெருமை சான்ற நினது புகழையே நான் பேசுபவனாகவும் பொய்ம்மை மொழிகளைப் பேசாதவனாகவும் இருக்க வேண்டும். பெருமை நல்கும் நெறியையே கடைப்பிடிப்பவனாக அமைய வேண்டுமே யன்றி மதமென்னும் பேயாட் பிடிபடாதவனாக இருக்க வேண்டும். இயல்பாகவே தோன்றுகிற பெண்ணாசையை என் மனம் மறந்தொழியவும் அதற்கீடாக உன்னை மறவா தொழுகும் தன்மை என் நெஞ்சில் நிலை பெறவும் வேண்டும். மதி நுட்பமும் உன் கருணையாகிய நிதியமும் நோயற்ற வாழ்வும் உடையனாக வேண்டும். இவற்றை அருளுக. ஏ ரு தருமம் ஈண்டு கொடை மேற்று. தருமம் செய்வார் மிக்கிருத்தல் தோன்றத் தருமம் மிகு சென்னை என்று சிறப்பிக்கின்றார். பல தலைப்படாமல் ஒருதலையாக ஒரு நெறிக்கண் இயங்கும் மனத்தின் நினைவு ஒருமை நினைவாதலால் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் என்று கூறுகின்றார். ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞானசம்பந்தன் என்பர் திருஞான சம்பந்தர். தம்மை உற்றாரையும் ஒருமை நினைவினராக்குவர் என்பது பற்றி உத்தமர் தம் உறவு வேண்டும் என்று கூறுகின்றார். நினைவார் மனத்தின்கண் தங்கித் தன் அருளொளியால் மலர்விக்கும் மாண்புடைமை பற்றி திருவடி என்றொழியாமல் நினது திருமலரடி எனப் புகழ்கின்றார். உள்ளத்திலொன்றும் வாயில் ஒன்றும் பேசுபவர் வஞ்சமும் பொய்யும் உடைய தீயராதலின் அவரது உறவு அறவே கூடா தென்றற்கு உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் என பல சொற்களால் விரிய கூறுகின்றார். நம் அறிவறியாமே தாமே வந்து கலந்து கொள்பவாதலின் வஞ்சர் உறவு கலவாமை வேண்டும் என முருகன்பால் முறையிடுகின்றார். முருகன் புகழ் பொருள் சேர் மெய்ப் புகழாதலின் பேசத்தகுவது என்பது பற்றி பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும் என்று கூறுகின்றார். பேசிப் பிதற்ற பெருமை தருவார் பாசூர் என்பர் திருஞானசம்பந்தர். தலையாய அறமாதலால் பொய்ம்மை பேசாதிருக்க வேண்டும் என எடுத்து மொழிகின்றார். பொய்யாமை பொய்யாமை யாற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று குறள் என திருவள்ளுவர் உரைப்பது காண்க. பெருமை தரும் செம்மை நெறி பெருநெறி அதனை கடைப்பிடித்தொழுகல் இன்றியமையாமையால் பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் என்றும் அதனை கெடுக்கும் இயல்புடைமை பற்றி மதமான பேய் பிடியாத்திருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். உடல் வளரும் போதே உடன் வளர்ந்து அறிவை மயக்குவதனால் மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் எனவும் மறக்கத் தக்கது பெண்ணாசையாகிய காமமெனினும் மறவாமைக்குரியது யாதென்றெழும் வினாவிற்கு விடையாக உனை மறவா திருக்க வேண்டும் எனவும் முருகனிடம் வேண்டுகின்றார். பொருள் வாழ்வுக்கு இயற்கையறிவாகிய மதி வேண்டும் என்றும் அருள் வாழ்வுக்கு நெறி வழங்குதலின் கருணைநிதி வேண்டும் என்றும் உடல் வாழ்க்கை உறுதி பயத்தற்கு நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்றும் இயம்புகின்றார்.
இதனால் ஒருமை நினைவுடைய உத்தமர் உறவு முதல் நோயற்ற வாழ்வு ஈராகவுள்ள நலம் பலவும் வேண்டுமென முறையிட்டவாறாம். அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை. ஒன்று. தைப்பூசம் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிசியஸ் நாடுகளிலும் கொண்டாடப்படுகிறது. இரண்டு. தைப்பூசம் தினத்தன்று எல்லா முருகன் தலங்களிலும் முருகப்பெருமான் வீதி உலா வருவார். மூன்று. பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வாகும். நான்கு. தைப்பூசத்தன்று முருகன் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றும் பழனியில் கொண்டாடப்படுகிறது. ஐந்து. இரணியவர்மன் எனும் மன்னன் சிதம்பரத்துக்கு வந்து நிறைய திருப்பணிகள் செய்தான். அவன் நடராஜ பெருமானை ஒரு தைப்பூச நாளில்தான் நேருக்கு நேர் சந்திக்கும் பேற்றை பெற்றான். ஆறு. சிதம்பரத்தில் நடராஜர் உமாதேவியுடன் ஆனந்த நடனம் ஆடி பக்தர்களுக்கு தைப்பூசம் தினத்தன்றுதான் தரிசனம் கொடுத்தார். ஏழு. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசமாகும். எனவே தைப்பூசம் தினத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். எட்டு. தைப்பூசத்தன்று பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழிநெடுக முருகனை நினைத்து பாடியபடி வருவதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். அந்த பாடல்கள் காவடி சிந்து என்று அழைக்கப்பட்டன. ஒன்பது. தைப்பூசத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் இருந்து காவிரி தீர்த்தம் எடுத்து தீர்த்த காவடியாக வருவதை கொங்கு மண்டல மக்கள் மிகவும் சிறப்பாக நினைக்கிறார்கள். பத்து. முருகப்பெருமானின் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூசம் விரதமே முதன்மையானதாக கருதப்படுகிறது. பதினொன்று. தைப்பூசம் தினத்தன்று குழந்தைகளுக்கு காது குத்துவது, கல்வி கற்கத் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. பன்னிரண்டு. தைப்பூசத்தை முன்னிட்டு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரருக்கு தேன் அபிஷேகம் செய்யப்படும். பதின்மூன்று. தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்றொரு பழமொழி உண்டு. பதினான்கு. தைப்பூச தினத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். பிரியாத வரத்தை பெறலாம். பதினைந்து. தைப்பூசம் முருகனுக்கு செய்யும் சிறப்பு விழாவாகும். அன்றுதான் முருகன் வள்ளியை மணம் புரிந்து கொண்டான். பதினாறு. சூரனை அழிக்க பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையும் திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாள் தைப்பூசம். இவ்வேல் பிரம்ம வித்யா சொரூபமானது. பதினேழு. தைப்பூச நன்னாளில் தான் உலகில் முதன் முதலில் நீரும் அதிலிருந்து உலகும் உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. பதினெட்டு. தைப்பூச நன்னாளில் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் தன் தங்கை சமயபுரத்தம்மனுக்கு சீர்வரிசைகள் கொடுப்பார். இதையொட்டி சமயபுரத்தில் பத்து நாட்கள் திருவிழாவும் அம்மன் புறப்பாடும் சிறப்பாக நடைபெறும். பத்தொன்பது. தைப்பூசத்தன்று பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுப காரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்.
இருபது தைப்பூச நன்னாளில்தான் ஞானசம்பந்தர் மயிலாப்பூரில் பாம்பு கடித்து இறந்து போன பூம்பாவை என்ற பெண்ணின் அஸ்தி கலசத்தில் இருந்து அப்பெண்ணை உயிருடன் எழுந்து வரும்படி பதிகம் பாடி உயிர்ப்பித்தார். இது மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில்தான் நடந்தது. இதை மயிலை புராணம் கூறுகிறது. இச்சன்னதி மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கொடி மரம் அருகே உள்ளது. இருபத்தொன்று தில்லை நடராசருக்கும் இந்த பூச நன்னாள் உகந்தது. இவர் பார்வதியுடன் நடத்திய ஆனந்த நடனத்தை தில்லை சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர், ஆதிசேஷ அம்சம், வியாக்கிரபாதர், புலிக்கால் முனிவர், ஜைன முனிவர் இவர்களும் தில்லை வாழ் அந்தணர் மூவாயிரவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த தைப்பூச நன்னாளில்தான் ஆனந்த நடனம் கண்டு களித்தனர். இருபத்திரண்டு குளித்தலை கடம்பவன நாதர் ஆலயம் வடக்கு நோக்கிய நிலையில் அமைந்துள்ளது. சப்த கன்னியருக்கு ஒரு தைப்பூச நாளில்தான் இங்கு ஈசன் காட்சி அளித்தார். இருபத்து மூன்று. தைப்பூசத்தன்று சூரியனின் ஏழாம் பார்வை சந்திரனின் வீடான கடகத்திலும், சந்திரனின் ஏழாம் பார்வை சூரியனின் மகர வீட்டிலும் விழுகிறது. இது மிகவும் உயர்ந்த நிலையாகும். சூரியனால் ஆத்ம பலமும் சந்திரனால் மனோபலமும் கிடைக்கிறது. இருபத்து நான்கு. முருகப் பெருமான் வள்ளியை திருமணம் புரிந்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக தைப்பூச நாளில்தான் காட்சியளித்தாராம். இருபத்தைந்து. தமிழகத்தைப் போலவே மலேசியாவிலும் தைப்பூசத் திருவிழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்று பத்து மலை முருகன் வெள்ளி ரதத்தில் கோலாகலமாக பவனி வருவார். உலக நாடுகளில் தைப்பூசத்திற்காக அரசு விடுமுறை விடப்படுவது மலேசியாவில் மட்டுமே. இருபத்தாறு. மயிலம் கோவிலில் தைப்பூசத்தன்று முருகன் தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி மலை மீதிருந்து அடிவாரத்திற்கு வருவார். இந்த காட்சியை காண்போருக்கு மறுபிறவி இல்லை என்பது நம்பிக்கையாக உள்ளது. இருபத்தேழு. விராலிமலை முருகன் ஆலயத்தில் தைமாத பிரம்மோற்சவத்தில் வள்ளி தெய்வானை சமேதராக சுப்பிரமணியர் மயில் மேல் காட்சி தருவார். தைப்பூசத்தன்று இங்கு தேரோட்டம் நடைபெறும். இருபத்தெட்டு. ஆய்க்குடி ஹரிராம சுப்பிரமணியர் ஆலயத்தில் தை மாதம் புஷ்பாஞ்சலி வெகு விமரிசையாக நடைபெறும். அன்று பாலசுப்பிரமணியர் கருவறையை பூக்களால் நிரப்புவர். தைப்பூசத்தன்று நடத்தப்படும் பரிவேட்டை உற்சவம் இங்கு மிகவும் புகழ் பெற்றது. இருபத்தொன்பது. தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு திருநீறு உத்திராட்சம் அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். உணவு உண்ணாமல் மூன்று வேளைகளிலும் பால், பழம் சாப்பிடலாம். மாலையில் கோவிலுக்குச் சென்று சிவ பூஜையில் பங்கேற்று சிவனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முப்பது. நாகை மாவட்டம் பொறையாறில் உள்ள குமரக்கோவிலில் தைப்பூச நன்னாளில் முருகப் பெருமானுக்கு சந்தனம், குங்குமம் மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்வதும் அதனை தரிசிப்பதும் சிறப்பு என்கின்றனர் பக்தர்கள். மேலும் செவ்வாய் மற்றும் சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு கோவிலில் உள்ள ஸ்ரீநாகநாத சுவாமிக்கு பால் வைத்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் வந்து வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம்.
முப்பத்தொன்று. நாகர்கோவிலிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது வள்ளிமலை. வள்ளியை முருகப் பெருமான் திருமணம் செய்த தலம் என்று இது சொல்லப்படுகிறது. அந்த நாள் சைப்பூச நன்னாள் என்று புராணம் கூறுகிறது. முப்பத்திரண்டு. கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கில் ஏழு மைல் தூரத்தில் உள்ளது திருச்சேறை திருத்தலம். இங்கு காவேரி யானவள் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவமிருந்தாள். அவள் தவத்தை போற்றிய பெருமாள் அவளுக்கு காட்சி கொடுத்து அருளினார். அந்த நாள் தைப்பூச நன்னாள் என்று புராணம் கூறுகிறது. முப்பத்து மூன்று. இலங்கையில் நல்லூர் என்னும் திருத்தலத்தில் உள்ள முருகன் ஆலயத்தில் வேலாயுதத்தை கருவறையில் எழுந்தருளச் செய்து அதை முருகப் பெருமானாக கருதி வழிபடுகிறார்கள். வேலின் இருபுறமும் வள்ளி தெய்வானை காட்சி தருகிறார்கள். இங்கு தைப்பூச விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடுவர். முப்பத்து நான்கு. மலேசிய நாட்டின் தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து வடக்கே பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பத்து குகை என்னும் இடம். இந்த குகை கோவிலின் முகப்பில் நாற்பத்திரண்டு புள்ளி ஏழு மீட்டர் நூற்று நாற்பத்தொன்று அடி உயரமுள்ள முருகப்பெருமான் அருள் புரிகிறார். இந்தச் சிலை அமைக்க இரண்டரை கோடி ரூபாய் செலவானது. கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெற்றுள்ள இந்த பிரம்மாண்ட முருகன் விக்கிரகத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் பூமாரி பொழிவார்கள். இங்கு தைப்பூசம் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முப்பத்தைந்து. திருநெல்வேலியில் தாமிரபரணி நதிக்கரையில் தவிமிருந்த காந்திமதியம்மன் தைப்பூசத்தில் சிவனருள் பெற்றதாக ஐதீகம். எனவே தைப்பூசத்தில் நெல்லையப்பர் ஆலயம் விழாக்கோலம் காணும். முப்பத்தாறு. திருவிடைமருதூர் கோவிலில் பிரம்மோற்சவம் தைப்பூச நாளில் நடைபெறுகிறது. வஜன், வரகுண பாண்டியன் ஆகிய மன்னர்கள் தங்கள் பாவம் தீர தைப்பூசத்தன்று இங்குள்ள புனித தீர்த்தத்தில் நீராடி வரம் பெற்றதாக ஐதீகம். இக்கோவிலிலுள்ள அசுவமேத பிராகாரத்தை வலம் வந்தால் பரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்பர். முப்பத்தேழு. சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி அதை முருகனிடம் கொடுத்த நாள் தைப்பூச நாள்தான். இந்த வேல்தான் சக்திவேல். இது பிரம்ம வித்யா சொரூபமானது. இதை முருகனின் தங்கை எனவும் கூறுவர். முப்பத்தெட்டு. எல்லா முருகன் ஆலயங்களிலும் தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் பழனியில் நடைபெறும் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளை கண்டு வழிபட்டால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். தைப்பூச நாளில் சுப காரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வர். பூசத்தன்று விரதமிருக்க வேண்டும். பழைய உணவுகளை உண்ணக்கூடாது. பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது என்பது பழமொழி. முப்பத்தொன்பது. சனி பகவான் தொடாத கடவுள் முருகனே. சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவ்விழா எடுக்கின்றனர். வேல் வகுப்பு என்ற பாடலையும் தைப்பூசத்தன்று பஜனை பாடலாக வள்ளி மலையில் பக்தர்கள் பாடுகின்றனர். நாற்பது. திருவிடைமருதூரில் உள்ள காவிரியின் படித்துறைக்கு பூசத்துறை என்று பெயர். இதற்கு கல்யாண தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. தைப்பூசத்தன்று சுவாமியும் அம்பாளும் ரிஷப வாகனத்தில் இப்பூசத்துறைக்கு வந்து தீர்த்தவாரி கண்டு வீதி வழி ஆலயம் வருவார்கள்.
இக்காட்சி காண கிடைக்காதது. அத்துடன் இப்பூச நன்னாளில் இங்கு மூன்று நாட்கள் ஆரிய கூத்து நடத்துவார்கள். ஆலயத்தில் அன்று விசேஷ பூஜை நடைபெறும். vallalar காலத்தில் வாழ்ந்தவர்களின் நிழற்படங்கள் காண கிடைக்கின்றன. ஆனால் வள்ளலாரின் நிழற்படம் எதுவுமில்லை. எப்படி? தவ வலிமையினால் vallalar ஒளியுடலை பெற்றிருந்தார். அவர் நடந்தால் காலடி தடம் தரையில் பதியாதாம். அவரின் நிழலும் நிலத்தில் விழாதாம். கல்லிலும் முள்ளிலும் நடந்து செல்வார், ஆனாலும் எதுவும் ஆகாது. அப்படிப்பட்ட ஒளி உடல் எப்படி ஒளிப்படத்தில் நிழற்படமாய் பதிவாகும் சொல்லுங்கள். அதனால்தான் வள்ளலாரை பற்றிய நிழற்படங்கள் எதுவும் இல்லை என்கிறார்கள். ஆம், வள்ளலாரை நிழற்படம் எடுத்துவிட வேண்டும் என்று பலரும் கருதி நிழற்படம் எடுத்தும் ஒருமுறை கூட அவரின் உருவம் பதிவாகவில்லையாம். இது தொழில்நுட்ப பிரச்சனை என்று கருதி அக்காலத்தில் சென்னையில் இருந்து பிரபல நிழற்படக் கலைஞர் மாசிலாமணி முதலியாரை வரவழைத்து படம் எடுக்கச் சொன்னார்களாம். அவர் எட்டு முறை படம் பிடித்தும் ஒன்றில் கூட வள்ளலாரின் உருவம் பதிவாகவில்லையாம். வள்ளலாரின் உடல் ஒளி உடல் என்பதால் பதிவாகவில்லை என்பதே அவருடன் இருந்தவர்கள் சொல்வதாம். கடலூரை அடுத்த வடலூர் என்னும் ஊரில் பசியில் வாடும் வறியவர்களுக்கு இவர் தொடங்கிய சத்திய ஞானசபை என்னும் தரும சாலை மடம் இன்று வரை சாதி, மதம், மொழி என்ற வேறுபாடு பார்க்காமல் நாடி வரும் அனைவருக்கும் பசிப்பிணியை போக்கி வருகிறது. எந்த பயனையும் கருதாமல் மற்றவரின் பசியை போக்கும் கருணையுள்ளம் கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் vallalar இன்று வரை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். இறை உணர்வில் முழுவதும் பக்குவப்படாத நிலையில் உள்ளவர்களுக்கும், அரைகுறையான இறை அனுபவம் உள்ளவர்களுக்கும் முதல் ஐந்து திருமுறைகளும், இறை உணர்வில் போதுமான அளவு அனுபவப்பட்டவர்களுக்கு ஆறாம் திருமுறையும் என மூன்று நிலையில் உள்ளவர்களுக்கும் vallalar பாடியிருக்கிறார். இளமை முதல் முருகப் பெருமானை வழிபடு கடவுளாகவும் திருஞானசம்பந்தரை வழிபடு குருவாகவும், திருவாசகத்தை வழிபடு நூலாகவும் கொண்டவர் vallalar. என்றும் எங்கும் இருக்கும் பரம்பொருள் ஒன்றுதான். அந்த ஒரே பரம்பொருளாகிய ஈசன் தான் அருட்பெருஞ்ஜோதி.